நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, இப்படி வந்து பாட்டு பாடுற நிலைமை தான் இப்ப எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்திருக்குங்க. இன்னைக்கு கேகேஆர் விசஸ் ராஜஸ்தான் மேட்ச்ல வந்து மழை விழுந்தனால எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்களோட செகண்ட் பிளேஸ அப்படியே தக்க வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு ரெண்டு மேட்ச் வந்து நடந்துச்சு. ஒன்னு வந்து எஸ்ஆர்ஹெச் விசஸ் பஞ்சாப் மேட்ச். அந்த மேட்ச்ல பஞ்சாப் வந்து எஸ்ஆர்ஹெச் ரொம்ப அழகா வந்து வீழ்த்தி செகண்ட் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க அந்த செகண்ட் பிளேஸை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ராஜஸ்தான் வந்து கேகேஆர் கூட வந்து தோக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து மழை விழுந்து அந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆகணும். அப்படி இருந்தா நம்ம வந்து இந்த செகண்ட் பிளேஸ் வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து வேண்டிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கு தகுந்தாப்புல மேட்ச் வந்து நடக்கும்னு பார்த்தா இன்னைக்கு சுத்தமா வந்து மேட்ச் ஸ்டார்ட்டே ஆகலைங்க. டாஸ் போட கூட முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமா வந்து மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சு. சரி, என்னதான் மழை விழுந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சமாவது வந்து மழை நிற்கும். நேற்று C S K versus R C B match வந்து நடந்த மாதிரி இன்னைக்கு வந்து எப்படியும் மேட்ச் நடந்து முடிச்சிரும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் கூட நிக்காதனால இந்த மேட்சை வந்து கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்டை கொடுத்து அனுப்பி வந்து விட்டுட்டாங்க. இதனால எஸ்ஆர்ஹெச் ராஜஸ்தான் ரெண்டு டீமுமே சேமா பதினேழு பாயிண்ட்ல இருந்தா கூட ராஜஸ்தானை விட எஸ்ஆர்ஹெச்சோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இருந்தனால அவங்க வந்து செகண்ட் பிளேஸ்ல அப்படியே வந்து நீடிக்கிறாங்க. ராஜஸ்தான் வந்து தேர்ட் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டாங்க. இதே கேகேஆர் வந்து இருபது பாயிண்ட் எடுத்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல டாப்ல வந்து உட்காந்துருக்காங்க. இதனாலதான் எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் எல்லாருமே வர்ண பகவானுக்கு நன்றி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதே மேட்ச் வந்து இன்னைக்கு நடந்து இந்த மேட்ச்ல ராஜஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பின்னாடி போயிருப்பாங்க. இவங்க வேண்டுன மாதிரியே இன்னைக்கு மழை விழுந்து இந்த மேட்ச் கேன்சல் ஆயிடுச்சு பாத்தீங்களா. இதனாலதான் எஸ்ஆர்ஹெச் ஃபேன்ஸ் வந்து செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்கங்க. ஆனா உண்மையிலே இந்த சீசன்ல ராஜஸ்தான் நிலைமையை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்குங்க. ஏன்னா ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் போன சீசன்லயும் சரி இந்த சீசன்லயும் சரி ஸ்டார்டிங்ல நாங்க புலி அப்புறம் எலி அப்படின்ற மாதிரி வந்து மாறிட்டாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து ஒரு மேட்ச் கூட தோக்காம கண்டினியூஸா எல்லா மேட்சையும் வின் பண்ணி ரொம்ப நாளாவே பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருந்துட்டு இருந்தாங்க. யாருமே பீட் பண்ண முடியாத அன்பீட்டன் டீமா வந்து இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, தொடர்ந்து எல்லா மேட்சையும் வந்து தோத்து இப்படி வந்து வந்து நிக்கிறாங்க. இதே ராஜஸ்தான் வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிச்சிருந்தா கூட வந்து இந்த நிலைமை வந்திருக்காது. கேகேஆர் எப்படி வந்திருக்காங்களோ அதே மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து அவங்களும் இருந்திருப்பாங்க. ஆனா கண்டினியூஸா அஞ்சு மேட்ச் வந்து ராஜஸ்தான் வந்து தோத்ததுதான் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கலான நிலைமையை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. உண்மையிலே அவங்களை நினைக்கும் போது ரொம்ப பாவமா தான் வந்திருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்ல ராஜஸ்தான் விளையாண்டதை பார்த்து கண்டிப்பா ராஜஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிச்சிருவாங்கப்பா, இவங்களுக்கு அந்த இடத்துல துண்டை போட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரிதான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல வந்து ராஜஸ்தான் வந்து சொதப்புனால மூணாவது இடத்துக்கு அநியாயமா தள்ளப்பட்டுட்டாங்க. இப்ப இதனால வந்து இவங்க எலிமினேட்டர் மேட்ச் விளையாண்டு அதுக்கப்புறம் குவாலிஃபை ஆகி அதுக்கப்புறம் தான் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக வேண்டிய நிலைமையில வந்து இருக்காங்க. ஆனா உண்மையிலே பிளே ஆஃப் மேட்சஸ் எல்லாமே பயங்கர மாசா வந்திருக்க போதுங்க. ஏன்னா இந்த தடவை பிளே ஆஃப்க்கு போன நாலு டீமுமே ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு டீமும் சளைச்சவங்க இல்லாதவங்க மாதிரி தான் வந்திருக்காங்க. நாலு டீமுமே பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. அதனால இவங்களை யாரு கப்பு வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாம் பிளே ஆஃப்ல ஒவ்வொரு டீமும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட இந்த நிலைமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.